கருணாநிதி, ஸ்டாலின் ஆகியோர் பெயர்கள் தமிழ் பெயரா? திருமாவளவனுக்கு டி டி வி.தினகரன் கேள்வி. அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி.தினகரன் தனது எக்ஸ் தள பதிவில் கூறியிருப்பதாவது: தமிழ் அழிவதற்கும் தமிழ் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தவர்கள் சேர, சோழ, பாண்டிய, பல்லவ மன்னர்கள் என விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசியிருப்பதாக ஊடகங்களில் வெளியாகியிருக்கும் செய்திகள் வருத்தமளிக்கிறது. தமிழர்களின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டு கலாச்சாரத்தையும் போற்றி பாதுகாத்து வீரத்தின் விளைநிலமாக தமிழகத்தை மாற்றி இன்றளவும் தெய்வங்களுக்கு இணையாக போற்றப்படும் தமிழ் நில மன்னர்கள் குறித்து தொல் திருமாவளவன் அவர்களின் அரைவேக்காட்டுத்தனமான பேச்சு கடும் கண்டனத்திற்குரியது. ராஜராஜன் தமிழ் பெயரா, ராஜேந்திரன் தமிழ் பெயரா என பொதுவெளியில் கேள்வி எழுப்பும் தொல் திருமாவளவன் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி மற்றும் தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோர்களின் பெயர்கள் தமிழ் பெயரா என கேட்கும் தைரியமும் தமிழர்கள் அனைவரின் மத்தியிலும் இந்நேரத்தில் எழுந்திருக்கிறது. எனவே திமுகவையும் அதன் தலைவர்களையும் திருப்திப்படுத்துவதற்காக வரலாற்று சிறப்புமிக்க தமிழ் நில மன்னர்கள் மீது அவதூறுகளை அள்ளி வீசுவதை இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.